வணக்கம் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 இந்த ஒரு வருடம் மீனம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையிலிருந்து சிலர் நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026ல் நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாது. ஓம் முருகா என்ற பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. மீனம் ராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு? ஏன் அந்த பிரிவு நடக்குது? அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது? இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. மீன ராசிக்காரர்களின் மனசு இந்த உலகத்துல மிக ஆழமான மனசுகள்ல ஒன்று. ஒரு வார்த்தை, ஒரு பார்வை, ஒரு மாற்றம், ஒரு தூரம், இவையெல்லாம் உங்களை வெளியில காட்டாம உள்ளுக்குள்ள மட்டும் காயப்படுத்தும். சிலருக்கு அன்பு அதிகமா கொடுத்ததால அதே அன்பே வழியா மாறியது. சிலருக்கு நம்பிக்கை வைத்த மனிதர்களால மனசு முறிஞ்சது. சிலருக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைச்சு தனக்கான வாழ்க்கையையே பின்னாடி தள்ளி வச்சது. சிலருக்கு வேலை, குடும்பம், உறவு எல்லாத்துலேயும் நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணுங்க என்று சொல்லப்பட்ட வாழ்க்கை. மீன ராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவர்களின் வலியை தங்களுடையதாக எடுத்துக்கிறவர்கள். யாராவது கஷ்டப்பட்டா உள்ளம் உடைந்து போகும். யாராவது அழுதா அதை காண முடியாத மனசு. அதனால தான் இந்த உலகம் உங்க நல்ல மனசை பல தடவை பயன்படுத்திக்கிட்டது. நீங்க எதிர்பார்க்காதீங்க, நீங்க கணக்கு போடாதீங்க, நீங்க திருப்பி கேட்காதீங்க. அதுதான் உங்க இயல்பு. ஆனா அதே இயல்பு தான் உங்களை பல வருடங்களாக உள்ளுக்குள்ளே சோர்வடைய செய்தது. நீங்க எத்தனை தடவை உங்களுக்குள்ளேயே கேட்டிருப்பீங்க, நான் நல்லதுதான் செய்யறேன், ஆனா ஏன் எனக்கு மட்டும் இப்படி? எல்லாருக்கும் நான் இருக்கேன், ஆனா எனக்கு யார் இருக்காங்க? நான் உண்மையா வாழ்றேன், ஆனா ஏன் வாழ்க்கை மட்டும் பொய்யா நடக்குது? இந்த கேள்விகள் யாருக்கும் கேட்கப்படல. ஆனா உங்க மனசுக்குள்ள நாளும் இரவும் ஓடிக்கிட்டே இருந்தது. மீன ராசிக்காரர்கள் கத்தி போராட மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க. வலி வந்தா அமைதியா ஏத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே வந்து வாழ்க்கையை நடத்த முயற்சி செய்வாங்க. அதனாலதான் பக்கமே உங்க கஷ்டம் உலகத்துக்கு தெரியாம போச்சு. ஆனா கஷ்டம் தெரியாம போனது நிஜமில்லை. நீங்க தான் அதை சத்தம் இல்லாமல் தாங்குனீங்க. பல வருடங்களாக மீன ராசிக்காரர்கள் சந்தித்த உண்மைகள் உண்மையா நேசிச்சாலும் மதிப்பு கிடைக்காதது. துரோகம் நடந்தாலும் அமைதியா விலக வேண்டிய நிலை. மனசு உடைந்தும் குடும்பத்துக்காக சிரிக்க வேண்டிய கட்டாயம். வேலையில உழைப்பு இருந்தும் ரெகக்னிஷன் வராதது. எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருந்தும் தனிமை. யாருட்டமும் முழுசா மனசு திறக்க முடியாத நிலை. நான் யாருக்காவது தேவையா என்ற உள்ளிருக்கும் கேள்வி. இதெல்லாம் ஒரு மாதம் ஒரு வருடம் இல்லை, பல வருடங்களா மீனராசிக்காரர்கள் சுமந்த சுமை. அந்த சுமை உங்க முகத்துல தெரியாது, ஆனா உங்க இரவுகளில் தெரியுது, உங்க அமைதியில தெரியுது, உங்க கண்களில் தெரியுது. இப்ப 2026 மீன ராசிக்காரர்களுக்கு சத்தமா வந்து எல்லாம் மாறும் வருஷம் இல்லை. ஆனா உள்ளுக்குள்ளே மெதுவா ஆழமா உறுதியா மாறப்போகும் வருடம். இதுவரை உங்களை காயப்படுத்திய நல்ல மனசு இனி உங்களை காப்பாத்தும் அறிவா மாறும். இதுவரை உங்களை தள்ளி வைத்த வாழ்க்கை இனி உங்களை சரியான இடத்தில் கொண்டு போகும். 2026 மீன ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்காக வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து உங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிற வருடம். எந்த மாதம் உங்களுக்கு முக்கியம், எதை விட்டுவிடணும், எதை பிடிச்சுக்கணும், எங்க வாழ்க்கை திரும்பும், அதையெல்லாம் முழுசா தெளிவா உண்மையா சொல்ல போறேன். இது மீன ராசிக்காரர்களுக்கான உண்மையான தொடக்கம். மீன ராசிக்காரர்கள் பல வருடங்களாக சொல்லாமல் தாங்கின வேதனைகள். மீன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையின் வலி அதிக சத்தம் போட்டு வெளியே வரல. ஆனா அந்த வலி ஒரு நதியை போல உங்க உள்ளத்துக்குள்ள அமைதியா ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த வலி கோபத்தால உருவானது இல்ல, பகையால் வந்தது இல்ல, அதிகமாக நேசித்ததால, அதிகமாக நம்பியதால, அதிகமாக தியாகம் செய்ததால வந்தது. ஒன்னு எல்லாரையும் புரிஞ்சுங்க, ஆனா உங்களை யாரும் புரிஞ்சுக்கல. மீன ராசிக்காரர்கள் மனிதர்களை உணர்ச்சியால வாசிக்க தெரிஞ்சவங்க. ஒரு வார்த்தை பேசாமலே முன்னாடி நிக்கிற மனசு என்ன நினைக்குது என்று உங்களுக்கு புரியும். யாரு சந்தோஷம், யாரு வலி, யாரு போய் சிரிப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த உலகம் ஒரே விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட பெய்யல, உங்களை புரிஞ்சுக்கவே இல்லை. நீங்க அமைதியா இருந்தா இவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. நீங்க உதவி செய்தா இவனுக்கு இதெல்லாம் சாதாரணம் என்று எடுத்துக்கிட்டாங்க. நீங்க தாங்கினா இவன் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவான் என்று உங்க வழியை காணாம போயிட்டாங்க. உண்மை என்ன தெரியுமா? நீங்க எல்லாத்தையும் தாங்கியது உங்களால முடியும் என்பதால இல்ல, உங்களை தவிர வேற யாரும் உங்களுக்காக நிக்கல என்பதால. ரெண்டு, அதிக அன்பு உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, சோதனை. மீன ராசிக்காரர்கள் அன்பை அளவோட கொடுக்க மாட்டீங்க. நீங்க நேசிச்சா முழுசா நேசிப்பீங்க. நீங்க நம்பினா உங்களோட எல்லா பாதுகாப்பையும் அந்த மனிதருக்கு கொடுத்துருவீங்க. அதனாலதான் உங்களை எளிதா காயப்படுத்த முடிஞ்சது, உங்க மனசுக்குள்ள நுழைய முடிஞ்சது, உங்க அமைதியை உடைக்க முடிஞ்சது. நீங்க நேசிச்சவங்கள் உங்க அன்பை ஒரு பொறுப்பா எடுத்துக்கல, அதை ஒரு வசதியா எடுத்துக்கிட்டாங்க. நீங்க உடைந்த பிறகும் அவர்கள் திரும்பி பார்க்கல. அதுதான் மீன ராசிக்காரர்களின் மிக ஆழமான காயம். மூணு, நீங்க அழுதீங்க. ஆனா தனியா மீனராசிக்காரர்கள் உணர்ச்சியை வெளியில காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு அழுகை வரும்போது கூட யாராவது பார்த்துருவாங்களோன்றத பயப்படுவீங்க. அதனால இரவுகள் உங்க உண்மையான சாட்சி. யாரும் இல்லாத நேரத்துல மனசு பேச ஆரம்பிக்கும். நான் தவறா நடந்தனா, என்னால போதலையா, நான் கொடுத்தது அதிகமா இருந்துச்சா? இந்த கேள்விகள் ஒவ்வொரு இரவும் உங்க நெஞ்ச கிழிச்சிருக்கும். ஆனா காலை வந்ததும் அதே முகம், அதே அமைதி, அதே மேன்மை. உலகத்துக்கு தெரியாது நேத்து இரவு உங்க மனசு எவ்வளவு உடைஞ்சதுன்னு. நான்கு, உழைப்பு இருந்தது, ஆனா மதிப்பு இல்ல. மீன ராசிக்காரர்கள் போட்டி போட்டு முன்னேற மாட்டீங்க. நீங்க உங்க வேலையை உங்க மனசோட செய்வீங்க. அதனாலதான் உழைப்பு இருந்தும் அங்கீகாரம் தாமதம், வாய்ப்புகள் தள்ளி போவது, உங்களை விட குறைவானவர்கள் முன்னேறுவது, இதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு அமைதியான வழியை உருவாக்குச்சு. நான் என்ன தப்பு செஞ்சேன்னு நீங்க உங்களையே கேள்வி கேட்டீங்க. ஆனா உண்மை என்னன்னா உங்க நேரம் தாமதமா இருந்தது. உங்க தகுதி இல்லாம இல்ல. 5 எல்லாரையும் காப்பாத்த முயன்றீங்க. உங்களை தவிர மீன ராசிக்காரர்கள் யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா உங்க மனசு தானா ஓடும். அவருக்கு நான் இருக்கேன் என்ற எண்ணம் உங்க இயல்பு. ஆனா உங்களுக்கு கஷ்டம் வந்தபோது நீங்க யார்கிட்டையும் ஓடல, நான் பார்த்துக்கிறேன் என்றது உங்களையே சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. அந்த பழக்கம்தான் உங்களை பல வருடங்கள் உள்ளுக்குள்ள சோர வச்சது. 6 உங்க மென்மை உலகத்துக்கு பலவீனம் போல தெரிந்தது. மீன ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள். அது பலவீனம் இல்லை, ஒரு பெரிய சக்தி. ஆனா உலகம் அதை புரிஞ்சுக்கல. உங்க அமைதியை பயம்னு நினைச்சாங்க, உங்க பொறுமையை எளிது நினைச்சாங்க, உங்க மன்னிப்பை முட்டாள்தனம் நினைச்சாங்க. அதனால உங்களை மீண்டும் மீண்டும் அதே இடத்தில் காயப்படுத்தினாங்க. 7 கடந்த வருடங்கள் உங்களை உடைக்கவில்லை, ஆழமாக மாற்றியது. மீன ராசிக்காரர்களே, நீங்க உடையல, நீங்க சத்தம் போடல, நீங்க சண்டை போடல. ஆனா ஒவ்வொரு வழியும் உங்களுக்குள்ள ஒரு ஆழத்தை உருவாக்கிச்சு. இன்னைக்கு நீங்க முன்பு இருந்த மாதிரி இல்ல. நீங்க அதிகம் பேசாதவர், அதிகம் உணரும் மனிதர், எதை நம்பணும் எதை விடணும் என்று தெரிந்தவர். அமைதியாய் இருந்தாலும் உள்ளுக்குள் வலிமை கொண்டவர். மீன ராசிக்காரர்களே, உங்க கதை அமைதியானது. ஆனா அதன் ஆழம் எந்த சத்தத்தையும் விட பெரியது. உங்க கண்ணீர் உங்களை பலவீனமாக்கல, உங்களை ஆழமான மனிதனாக உருவாக்கிச்சு. 2026 உங்களுக்கு அதே ஆழத்தோட ஒளியையும் கொண்டு வரப்போகுது. இது இன்னும் ஆரம்பம்தான். இப்போதுதான் பாதை தெளிவாக போகுது. அன்பில் முழுசா மீன ராசிக்காரர்கள் அன்பில் முழுசா தங்களை கொடுப்பவர்கள். அதனால்தான் அன்பிலே அதிக வலி. 2026ல் சுக்கிரன் உண்மையான உறவுகள் அருகில் வருவார்கள். பொய்முகங்கள் விலகும், மன அமைதி அதிகரிக்கும், நான் தவறல்ல என்ற உணர்வு வலிமையாகும். 7 சூரியன் தன்னம்பிக்கை. பல வருஷங்களா உங்களை குறைவா நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. நான் தகுதி இல்லையோ அப்படின்ற எண்ணம் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். 2026ல் சூரியன் என்ன தருவாரு? தன்னம்பிக்கை உயரும், உங்க மதிப்பு உங்களுக்கே புரியும், யாருக்காகவும் தாழ்ந்து நிக்க மாட்டீங்க. மொத்தத்துல 2026 மீன ராசிக்காரர்களுக்கு மனவலி குறையும், வாழ்க்கை திசை தெளிவாகும், தவறான மனிதர்கள் விலகுவார்கள், சரியான வாய்ப்புகள் வரும், நம்பிக்கை திரும்பும், அமைதி வாழ்க்கைக்குள் வரும். 2026 உங்களை உடைக்க வரல, உங்களை மீண்டும் உருவாக்க வருது. மீன ராசி 2026 மாதம் மாதமாக வாழ்க்கை எப்படி மாறும்? ஜனவரி மனசு அமைதி அடையும் மாதம். 2026 தொடங்கும் போது மீன ராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சத்தம் இல்லாத அமைதியை உணர்வீங்க. வெளியில பெரிய மாற்றம் தெரியாம இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் நடக்கும். தேவையில்லாத பயம் சத்தம் போடாம குறையும். எல்லாமே என் தப்பு தானா என்று நினைச்சு சோர்வது குறையும். தனிமை கொஞ்சம் இனிமையா தோணும்.
வாழ்க்கையை ஒழுங்கா திருப்பணும்னு மனசு சொல்லும். இந்த மாதம் நீங்க எதையும் அவசரமா தொடங்க மாட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ள அடித்தளம் மாறும். வாழ்க்கையை ஒழுங்கா திருப்பணும்னு மனசு சொல்லும். இந்த மாதம் நீங்க எதையும் அவசரமா தொடங்க மாட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ள அடித்தளம் மாறும். நான் உடைந்தவன் அல்ல, சுமந்தவன் என்ற உணர்வு முதன்முறையாக வரும். பிப்ரவரி மனிதர்கள் தெளிவா தெரிய ஆரம்பிக்கிற மாதம். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரும் எந்த இடத்துல இருக்காங்கன்னு மனசுக்கு தெளிவா தெரியும். உங்களை சேர வைக்கிறவங்க மெதுவா விலகுவாங்க. பழைய உறவுல ஒரு சின்ன சரி செய்தல் வரும். குடும்பத்துல பேசாம இருந்த விஷயம் பேசப்படும். 2026 உங்களை உடைக்க வரல, உங்களை மீண்டும் உருவாக்க வந்தது. மீனராசி 2026 அதிர்ஷ்ட நாட்கள், நிறங்கள், உண்மையில் பயன் தரும் பரிகாரங்கள். முதலில் ஒரு உண்மை, மீன ராசிக்காரர்களே, ஜோதிடம் உங்களுக்கு அதிசயம் நடக்கும், எல்லாம் தானா வரும் அப்படின்னு சொல்ல வரல, அது ஒரு வழிகாட்டி தான். இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோட பார்த்தவர்கள், நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்காதவங்க. இவங்க எல்லாம் தான் 2026ல் மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்க. சில மீனம் ராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். நீங்க உண்மையா நேசிச்சு இருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வரும். சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியாய் கூட இருக்கும். சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாம். பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வரும். இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்ல. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்துக்கு நீங்களே தடையாக இருந்திருப்பீங்க. அதனாலதான் 2026ல் கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குது. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காது. தனிமை உணர்வு வரும். எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணும். ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்துத்தரும். யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நீக்க கத்துக் கொடுக்கும். 2026இன் இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வரும் மனிதர்கள். இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களாக இருப்பாங்க. மீனம் ராசிக்காரங்களே, 2026ல் உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கையை அழிக்க வரல, உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும்போது தான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர்ற பாடம் ஒரே ஒன்று தான். எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம். உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறும். 2026 மீனம் ராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லை, புது வாழ்க்கை உருவாக்கும் வருடம். 2026ஆம் மீன ராசியினருக்கு சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் ஒரு உன்னதமான ஆண்டாக அமையப் போகிறது.
கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவித்த மனப்போராட்டங்களுக்கும் தடைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து புதிய நம்பிக்கையுடன் நீங்கள் நடைபோடும் காலம் இது. குருவின் அருட்பார்வையும் கிரகங்களின் சாதகமான சஞ்சாரமும் உங்கள் பொருளாதார நிலையில் ஒரு பெரும் பாய்ச்சலை உண்டாக்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பிரிந்திருந்த உறவுகள் தேடி வந்து இணைவார்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் ஒரு முதிர்ச்சியும் வேகமும் கூடும். தேக்க நிலையில் இருந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் எடுத்து வெற்றியில் முடியும். தாமதங்கள் தகர்ந்து போகும், தடைகள் தகர்ந்து போகும். மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்கள் உழைப்பிற்கு இரட்டிப்பு பலன் கிடைத்து சமூகத்தில் உங்கள் கௌரவம் உயர்ந்து மனநிறைவான வாழ்வை அள்ளித்தரும் ஒரு பொற்காலமாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.